இன்று நாம் அறிந்து கொள்ள இருப்பது, நமது வீட்டில் உள்ள kulanthaigal அவர்களுடைய நண்பர்களாக இருப்பவர்கள் யார், அதை பற்றி பெற்றோர்கள் அறிந்து கொள்ளுகிறார்களா என்பதை பற்றி ஒரு சிறிய பார்வையோடு இந்த காணொளியை காணலாம். நமது வீட்டிலே ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு இன்றைய தினம் Android போன் வாங்கி கொடுக்கிறோம். Android போன் வாங்கி கொடுத்தால் அந்த குழந்தை யாரிடத்திலே நண்பர்களாக இருக்கிறது, அந்த குழந்தை யாரிடமெல்லாம் நன்கு பழகிறது, யாரிடத்திலே என்ன பேசுகிறது, தன்னுடைய கருத்தை பரிமாற்றம் செய்யும் போது எழுத்து வடிவமாக என்ன மாதிரி செய்கிறது, எந்த மாதிரியான படங்களை பார்க்கிறது என்பதை பற்றியெல்லாம் பெற்றோர்கள் பார்ப்பதில்லை. பார்ப்பதற்கான நேரமும் அவர்களுக்கு இல்லை. இதனால் ஏற்படுகின்ற விளைவு என்னவென்று சொன்னால், தவறான நண்பர்களை தன்னோடு இணைத்துக் கொண்டு தவறான படங்கள் பார்ப்பது, தவறான செய்திகளை சேகரிப்பது, தன்னுடைய பெற்றோர் தன்னிடத்தில் அன்பாக பேசவில்லை என்ற காரணத்தினாலே அன்பாக பேசுகிறவர்களை எல்லாம் நல்லவர்களாக எண்ணிக்கொண்டு அவர்களிடத்திலே பழகுவதனால் பல பெண் பிள்ளைகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த தொல்லை கூட தன்னுடைய பெற்றோரிடத்திலே சொல்லுவதற்கு பயந்து கொண்டும், தன் பெற்றோர் சொன்னால் கேட்பார்களா கேட்க மாட்டார்களா என்று அந்த குழந்தை நினைத்து கொண்டு தன்னுடைய பெற்றோரிடத்திலே சொல்லாத சூழ்நிலை கூட இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளிடத்திலே தினமும் ஒரு மணி நேரமாவது செலவிடுங்கள். இருவரும் வேலைக்கு போவதென்றால் இருவரும் மாலை நேரம் அந்த குழந்தையை அழைத்து அந்த குழந்தையிடத்திலே பேசுங்கள், நல்ல செய்திகளை சொல்லுங்கள். தன் குழந்தைக்கு வாங்கி கொடுத்த செல்பேசியில் யாருடைய எண் இருக்கிறது, யாரோடு அவர் நண்பராக இருந்து கொண்டிருக்கிறார், வாட்ஸ்அப்பிலே யார் அவரோடு நண்பர்களாக இருக்கிறார்கள், அந்த செய்தியை தெரிந்து கொள்ளுங்கள். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். பழைய காலங்களிலே எடுத்துக்கொண்டீர்களேயானால் தன்னுடைய குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்வதற்காக பெற்றோரின் தாய் தந்தை இருப்பார்கள், பாட்டி தாத்தா வீட்டிலே இருப்பார்கள். அந்த குழந்தை என்ன செய்கிறது என்பதை அவர்கள் கவனிப்பார்கள். தவறு என்றால் தவறு என்று சொல்லுவார்கள், நீ இப்படி செய்யாதே இப்படி செய் என்று சொல்லுவார்கள். இன்றைய தினம் பெற்றோர்களை வைத்துக் கொள்வது சிரமமாக நினைக்கின்ற காரணத்தினாலே நாம் நம்முடைய குழந்தைகளை சரிவர வளர்க்காமல் போய்விடுமோ என்கின்ற அச்சத்திலே தான் இதை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன்.
தயவு செய்து பெற்றோர்களே, உங்கள் குழந்தையிடத்திலே நண்பர்களாக பழகுங்கள். தினமும் ஒரு மணி நேரம் பேசுங்கள். அவர்கள் மனதிலே என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு நல்வழியை காட்டுங்கள். நீங்கள் தற்போதைக்கு பணம் தான் முக்கியம் என்று, நீங்கள் வேலைதான் முக்கியம் என்று வேலைக்கு சென்று கொண்டிருந்தீர்கள். ஆனால் உங்களுடைய குழந்தை நல்ல குழந்தைய குழந்தையாக வார்த்தெடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் இன்றைய சூழல் குழந்தைகளுக்கு மிக தவறான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் கையிலே செல்பேசி இருந்தால் அந்த குழந்தை தவறான பாதையிலே செல்வதற்கு வழிவகுக்கும் என்பதை இதன் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தயவு செய்து பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளோடு தினமும் ஒரு மணி நேரமாவது செலவிடுங்கள். அந்த குழந்தையிட நண்பர்களாக பழகுங்கள். அந்த குழந்தையினுடைய எண்ணங்களை நீங்கள் வாங்கி அந்த எண்ணத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் குழந்தைகள் நல்ல வழியிலே வருவதற்கு நீங்கள்தான் நல்ல பாதையை போட்டு தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.